வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்? நம்மளுடைய பகல்காம்ல நடந்த கொடூர தீவிரவாத தாக்குதல் எதிரொலியாக இப்போ ஒட்டுமொத்த உலக நாடுகளும் நம்ம இந்தியாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அமெரிக்காவுடைய துணை அதிபர் ஜேடி வேன்ஸ் முக்கியமான ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. ஜேடி வேன்ஸ் அவர்கள் சமீபத்தில் தான் இந்தியா வந்திருந்தாரு. அவர் இந்தியா வந்த தருணத்தின் போது தான், இந்தியா வந்திருந்தார்ல, அந்த காலகட்டத்தில் தான் நம்ம பகல்காம்ல கொடூர தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. அப்பவே கடுமையான கண்டனத்தை பதிவு செஞ்சிருந்தாரு ஜேடி வேன்ஸ். இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு காரணமானவர்களை கண்டறிய இந்தியாவுக்கு பாகிஸ்தான் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும். பாகிஸ்தானில் செயல்படும் பயங்கரவாதிகளை வேட்டையாட இந்தியாவுக்கு பாகிஸ்தான் ஒத்துழைப்பு அளிக்கும் என நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜேடி வேன்ஸ் தெரிவிச்சிருக்காரு. பாகிஸ்தான் இருந்தெல்லாம் டெஃபினட்டா ஒத்துழைப்பு வராது. ஏன்னா அவங்க தான் தீவிரவாதிகளை இந்தியாவுக்கு எதிராக ஏவி விடுறாங்க. இப்போ இந்த முக்கிய குற்றவாளிகள் இருக்கானுங்களே, இந்த பகல்காம் கல்பிரிட்ஸு, அங்கே நடந்த தீவிரவாத தாக்குதலுக்கு காரணமானவர்கள், அதுல ஒருத்தன் பாகிஸ்தான் ராணுவத்தில் இருந்தவனா, பாகிஸ்தான் ராணுவத்துடைய சிறப்பு பிரிவுல இருந்தவனா. பாகிஸ்தான் ராணுவம் தான் அந்த மூசா அப்படிங்கிறவனை லஷ்கர் இ தொய்பா தீவிரவாத அமைப்புக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. சேர்த்து விட்டதே பாகிஸ்தான் ராணுவம் தான் இவனை அப்படிங்கிற மாதிரி விசாரணையில தெரிய வந்திருக்கு. அப்ப அவங்க எப்படி இந்தியாவுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க, அதுவும் பயங்கரவாதிகளுக்கு எதிராக? நெவர், சான்ஸே இல்லை அப்படிங்கிறதா நிறைய பொதுமக்களுடைய கருத்தா இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக், சிந்து நதிநீர் பங்கீடு ஒப்பந்தத்தை இந்தியா ரத்து பண்ணாங்களே, இதன் எதிரொலியாக பாகிஸ்தான்ல செனாப் நதி பார்த்தீங்கன்னா வறண்டு கிடக்கான். ஒன்று, செனாப் நதி வறண்டு கிடக்கு ஒன்று. ரெண்டாவது, வரலாற்றிலேயே இந்த அளவுக்கு மோசமான ஒரு வெயில் இதுக்கு முன்னாடி இருந்தது இல்லையா பாகிஸ்தான்ல. வெயில் வாட்டி வதைக்குது, ஒரு பக்கத்து தண்ணி இல்லை. இது எல்லாத்தையும் தாண்டி பாகிஸ்தான்ல அடுத்தடுத்து 2 முறை நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. ரிக்டர் அளவுகோல்ல 4.4ஆகவும் அடுத்து 4.6ஆகவும் பதிவாயிருக்கு அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. அப்போ ஒரு பக்கத்து நிலநடுக்கத்தினால ஏற்படக்கூடிய பீதி, இன்னொரு பக்கத்து தண்ணி இல்லை அதனால ஏற்படக்கூடிய அவஸ்தை, கடுமையான வெயில், இது எல்லாத்தையும் தாண்டி இந்தியா பாகிஸ்தான் மீது எப்ப வேணாலும் போர் தொடுக்கலாம் அப்படிங்கிற எச்சரிக்கை. இப்போ ஒட்டுமொத்த பாகிஸ்தானும் அரண்டு போய் கிடக்கானுங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தலைமை செயலகத்துல இன்னைக்கு ஒரு ஆலோசனை நடத்துறாரு. தெருநாய்களை கட்டுப்படுத்துவது தொடர்பாக ஆலோசனை நடத்தப்படுது. சமீபத்தில் பட்ஜெட்ல தமிழக அரசாங்கம் என்ன அறிவிச்சாங்கன்னா, தெருநாய்களை கட்டுப்படுத்த 20 கோடி ரூபாய் ஒதுக்கீடு அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் அறிவிச்சாங்க. உடனே பாஜகவினர் கேள்வி கேட்டாங்க. என்ன கேட்டாங்க? இப்படிதான் அடையாறு நதியை சீரமைக்க ஆயிரக்கணக்கான கோடி ஒதுக்கீடு, கூவம் நதியை சீரமைக்க ஆயிரக்கணக்கான கோடி ஒதுக்கீடு அப்படின்னு ஒவ்வொரு வருஷம் பட்ஜெட்லையும் அறிவிப்பு வருது. ஆனா இந்த ஒதுக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் என்ன ஆனிச்சு?
ஒழுங்கா கூவம் நதி சீரமைக்கப்பட்டுச்சா? இல்லை அடையாறு நதி சீரமைக்கப்பட்டுச்சா? அப்போ சும்மா பணத்தை மட்டும் ஒதுக்கீடு செஞ்சுக்கிறாங்க, அந்த பணம் எங்கே போகுதுன்னே தெரியல அப்படின்னு பாஜகவினர் கடுமையான விமர்சனத்தை முன் வச்சாங்க. இந்த சூழல்ல தலைமை செயலகத்தில் தெருநாய்களை கட்டுப்படுத்துவது தொடர்பாக முதல்வர் ஆலோசனை வந்து நடத்துறாரு. தயவு செஞ்சு இந்த தெருநாய்களை கட்டுப்படுத்திருங்க, அதோட அட்டூழியம் தாங்க முடியலை. பக்கத்தில் ஒரு டீ கடைக்கு போக முடியலை, ஏதாவது வேலைக்கு போயிட்டு நைட்டு வீட்டுக்கு வரோம் அப்படின்னா பின்னாடி வண்டியை சுற்றிக்கிட்டு அப்படியே துரத்திக்கிட்டே வரானுங்க. நம்ம காலை தூக்கி மேலே வச்சுக்கிட்டு காலை கடிச்சிருமோன்னு சொல்லிட்டு மேலே வச்சுக்கிட்டு பயந்துக்கிட்டு பீதியில் வர வேண்டியதாக இருக்குது. அதனால அந்த தெருநாய்களுடைய அட்டூழியத்தை தயவு செஞ்சு கட்டுப்படுத்திருங்க. இந்த நேரத்தில் விலங்குகள் நல ஆர்வலர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கிளம்புவாங்க. அப்போ என்ன பண்ணணும்னா ஒட்டுமொத்த தெருநாயையும் கூட்டிட்டு அவங்க வீட்டுக்குள்ளே கொண்டு போய் விட்டுறணும். இந்த விலங்குகள் நல ஆர்வலர் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ஷன் எடுக்கக்கூடாது அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்களே, அவங்க வீட்டில் கொண்டு போயிட்டு இந்த தெருநாய்கள் எல்லாத்தையும் கொண்டு போய் விட்டால் அப்போ தான் அடங்குவாங்க. இது மூணாவது டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? இன்னைக்கு கேரளாவில் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பிரைம் மினிஸ்டர் பண்ணியிருக்காரு. விழிஞம் துறைமுகம் இருக்குல்ல, அந்த துறைமுகத்தை பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் இன்னைக்கு தொடங்கி வச்சிருக்காரு. தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய திட்டம். இங்கே ஆவுனா போராட்டம் போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்துட்டு இருக்கும் பார்த்தீங்களா? அதிமுக ஆளுங்கட்சியாக இருக்கும்போது திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் எதுக்கு எடுத்தாலும் போராட்டம் போராட்டம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய திட்டம். இது மாதிரி ஒழுங்காக கோஆபரேஷன் இல்லாதனால அது வந்து கேரளாவுக்கு போயிருச்சு. எவ்வளோ பெரிய திட்டம் தெரியுமா? எவ்வளோ பேருக்கு 67% பேருக்கு இங்கே லோக்கலில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வேலை வாய்ப்பான் இந்த துறைமுகத்தில். எவ்வளவு வேலை வாய்ப்பை உருவாக்கக்கூடிய திட்டம். 8,000லேருந்து 9,000 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டம். இப்போ கேரளாவுடைய அந்த எக்கானமியை கொஞ்சம் பூஸ்ட் பண்ணக்கூடிய திட்டம் இது, இந்த விழிஞம் துறைமுகம் அப்படிங்கிறது. இதில் இந்தி கூட்டணிக்கு என்ன கதறல் அப்படின்னா, எதுக்கெடுத்தாலும் அதானிக்கு எதிராக இந்தி கூட்டணி பேசுவாங்க. கேரளாவை ஆட்சி செய்கிறது இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி தான், கம்யூனிஸ்ட் கட்சி தான் கேரளாவை ஆட்சி செய்கிறாங்க. இந்த கம்யூனிஸ்ட் தோழர்கள் எல்லாம் அதானிக்கும் அம்பானிக்கு எதிராக பேசிக்கிட்டே இருப்பாங்க, அறிக்கை விட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு விழிஞ்சம் துறைமுகத்தை கட்டியிருக்கிறது யாருன்னா அதானி போர்ட்டு தான் கட்டியிருக்காங்க. ஆனால் இங்கே வந்து கம்யூனிஸ்ட் தோழர்களுடைய அறிக்கையை பார்த்தீங்கன்னா கார்பரேட்டுக்கு ஆதரவாக மோடி செயல்படுறாரு, அம்பானி அதானிக்கு ஆதரவாக செயல்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரைட்டை எழுதுவாங்க. ஆனால் அவங்க ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்தில் அதானி போர்ட்டு தான் விழிஞம் துறைமுகத்தை கட்டியிருக்காங்க. இப்போ சைலண்டாக இருக்காங்க. மேடையில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் யாருக்குமே ஹேண்ட் ஷேக் வந்து பண்ணலை, ஒருத்தருக்கு மட்டும் தான் ஹேண்ட் ஷேக் பண்ணியிருக்காரு அந்த மேடையில். யாருக்கு தெரியுமா? சசி தரூருக்கு. சசி தரூருடைய சமீபத்திய பேச்சுக்களை பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக இருக்கு. பிரைம் மினிஸ்டர் மோடியை வெகுவாக பாராட்டுறாரு சசி தரூர். அதுவும் இந்த பகல்காம் டெரர் அட்டாக்ல இதை வச்சு இந்தி கூட்டணி காங்கிரஸ்லாம் பாலிடிக்ஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சசி தரூர் என்ன சொன்னார்னா, அரசியல் பண்ண வேண்டிய நேரம் இது கிடையாது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு நம்ம முழு ஆதரவு கொடுக்க வேண்டிய நேரம், முதல்ல அதை பண்ணுங்க அப்படின்னு சசி Tharoor பாடம் எடுத்தார்.
To dedicate to the nation a project that's the pride of the country, International Sea Port, the Honorable
prime மினிஸ்டருடைய வெளியுறவு கொள்கை எல்லாத்தையும் பாராட்டியிருக்காரு சசி தரூர். மேடையில் Sasi தரூருக்கு மட்டும் பிரைம் மினிஸ்டர் ஹேண்ட் ஷேக் பண்ணாரு. இது இந்தி கூட்டணிக்கு பெரும் கதறலை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.